தொழிலாளர்கள் ஒருவன் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அளிக்கிறேன். தொழிலாளர்கள் ஒருவன் சேனல் இதுவரை நாங்கள் குழுவாக நடித்த சில குறு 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 பாடல், குறு குறு நாடகங்களையும் ஷார்ட் வீடியோகளையும், ஷார்ட் வீடியோவில் நாங்கள் நடித்த சின்ன சின்ன பாட்டுகள், அந்த வசனங்கள், காமெடிகள், இதையெல்லாம் எங்கள் குழுக்கள் செஞ்சதுக்கு எங்கள் குழுக்களை நீங்கள் ரசித்து எங்களை தெம்படுத்தி எங்கள் மீது நம்பிக்கை வைத்து எங்களுக்கு இந்த வீடியோவை பார்ப்பதற்கு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் கோடான கோடி நன்றிகள். இதை மற்றவர்களுக்கு இன்னும் மற்றவர்களுக்கு நீங்கள் இது பண்ணீங்கன்னா கலையை வளர்ப்பதற்கு கலைத்தாயின் மடியிலே ஷார்ட் video மூலமாக நாம் பருப்பதற்கு நடிப்பதற்கு நாங்கள் நடிக்கும் இந்த சிறு சிறு இதுகளை நீங்கள் அதை சர்ப்ரைஸ் பண்ணி இது பண்ணீங்கன்னா, நீங்கள் அப்படியே இது பண்ணீங்கன்னா 4 பேருக்கு அது போய் சேர்ந்தா, அது 40 பேருக்கு போய் சேர்ந்தா மாதிரி, 40 பேருக்கு சேர்ந்தா 400 பேருக்கு சேர்ந்தா மாதிரி, 400 பேருக்கு சேர்ந்தா 4000 பேருக்கு சேர்ந்தா மாதிரி, தயவு செய்து நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த எங்களையும் மதித்து நீங்கள் எங்களையும் மதித்து எங்கள் குழுவையும் மதித்து இந்த அளவுக்கு எங்கள் வீடியோவை பார்த்து ஷார்ட் வீடியோவை பார்த்து நீங்கள் வந்து அதை சர்ப்ரைஸ் பண்ணிது இது பண்ணுறது எல்லாத்துக்கும் கொடான கொடான மகிழ்ச்சி, நன்றி. ஏன்னா எங்களுடைய வீடியோவும் பார்க்கறதுக்கு நீங்கள் இருக்கிறீங்கன்னும் போது எனக்கு மன நிறைவாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஆகையால் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை முன்கூட்டியே சொல்கிறேன்ட்டு நீங்கள் என்னடா இந்த இவர் வந்து முன்கூட்டியே சொல்கிறாருன்னு சொல்லி நினைக்காதீங்க. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். டப்பாசு பார்த்து கொளுத்துங்க. அது ஏனென்றால் டப்பாசு கொளுத்தும் போது பிள்ளைங்க வந்து கைப்பற்றுறோம், கைப்பட்டு கை தீகாயாகும். அதனால் அதெல்லாம் தவிர்த்து இனிய தீபாவளியாக நம்ம கொண்டாடுவோம், மகிழ்வோம். இந்த ஷார்ட் வீடியோவையும் பார்த்து நம்ம சர்ப்ரைஸ் பண்ணுவோம். ரெண்டாவது, எங்களுக்கு வாழ்வு கொடுக்கும் எங்கள் யூடியூப் சேனல் மூலமாக பார்க்கும் ரசிகர்களுக்கு திரும்பவும் கொடான கோடி நன்றினை தெரிவிக்கிறேன். சிலர் என் video பார்த்து சிலர் அது என் நண்பராக கூட இருக்கலாம், எனக்கு வேண்டியவங்களாக கூட இருக்கலாம், என்னை பார்த்து கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. அவங்க கேலி பண்ணுறது கிண்டல் பண்ணுறதுலாம் எனக்கு ஒரு ஹார்லிக்ஸ் சாப்பிட்டா மாதிரி. ஏன்னா அவங்க கேலி பண்ண பண்ண கிண்டல் பண்ண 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 தான் எனக்கு திரும்ப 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 நான் செய்யணுன்ட்டு எனக்கு வரும். என் மகனும் என் மகன் தான் எஸ் தாமோதரன்ட்டு அதில் நடிக்கிறான். நல்லா புரட்சிகரமான இது. ஒரு சங்கத்தில் வந்து தூய்மை தொழிலாளர்கள் சங்கத்தில் வந்து புரட்சி எழுத்தாளர் எஸ் தாமோதரன் சங்க பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவர் நல்லா புரட்சி எழுத்தாளர், புரட்சியாக பேசுவார், அருமையாக நடிப்பார். வந்து டைரக்டர் வேறு, டைரக்டருக்கு டைரக்டர், கேமராமேன் கேமராமேன் எல்லாமே அவர் வந்து செந்தில் தான் ஸ்டுடியோ. அதில் வந்து இவர் வந்து இது பண்ணி எல்லாமே மறுபடி கற்றுக்கணும் வந்தவர் தான் அவர். அதேமாரி நானும் வந்து என் பையனுக்கு நல்ல மாதிரி கற்றுக்கிட்டேன். ஆனால் என் பசங்களுக்கு வந்து நான் நல்லதை தான் கற்றுக் கொடுத்துருந்தேன் தவிர கெட்டது கற்றுக் கொடுக்கல. நம்ம வந்து சட்ட விரோதமான எந்த தொழில் செஞ்சாலும் வெக்க கேடு, மானக்கேடு, துயரக்கேடு. நேர்மையாக சம்பாரி, பெருக்கு நல்லது. பாத்ரூமை கழுவு, தலை நிமிர்ந்து வாழலாம். சட்ட விரோதமான வேலை செஞ்சால் தலை குனிவு தான். என்னதான் பணம் வச்சிருந்தா கூட சரி, என்னதான் நீ காசு வச்சிருந்தா கூட, சும்மா பணம் இருக்கிற வரலும் நீ செய்கிற பாவம் 3 தலைமுறைக்கு 21 தலைமுறைக்கு வரும். வேண்டாம். ஆகையால வந்து என்னை சேர்ந்தவங்களுக்கு என்னை திட்டுங்க, என்னை ஏன் சாப்பிட கூட விடுங்க, நான் வேணாம் இல்லை. நீங்கள் என்னை கிண்டல் பண்ண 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 எனக்கு வந்து பூட்ஸ் சாப்பிட்டா மாதிரி இன்னும் செய்யணும் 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 செய்யணும், இதை விட செய்யணும், இதை விட செய்யணும், இதை விட செய்யணுன்ட்டு நான் வந்து எதிர்பார்ப்பேன். நான் வேஷ்டி கட்டின்னு நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. நடிப்புக்கு வேஷ்டி பேண்ட்டுன்னு கிடையாது. அந்த நாளில் அவங்க வந்து அந்த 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 இதுக்கு அந்த நாளுக்கு அந்த ஏற்ற மாதிரி அவங்க போட்டு நடிச்சாங்க. இந்த நாளுக்கு நான் அந்த வேஷ்டி போட்டு அந்த நம்ம அந்த நடிப்பை தான் அந்த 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 பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வாய் அசைப்பை தான் பார்க்கணும், அந்த கை அசைப்பை தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு எம்ஜிஆர் சார் அப்படி வந்தார், எம்ஜிஆர் அவர் இமயத்துக்கிட்டலாம் போய் தொட முடியாது. இமயமலையில் ஏற முடியுமா? சிவாஜி அதை விட நடிப்பில் இமயம், இவர் மக்கள் இதயத்தில் இமயம். அதனால வந்து அவங்கள மாதிரிலாம் என் அப்பன் முருகன் என்னை வழி நடத்திட்டு போனான். அன்னை சரஸ்வதி நாவில் வருவாள், அன்னை சரஸ்வதி கல்வினை தருவாள் தருவாள். அதுமாரி போறாம பாடுங்க, வானா இல்லை போட்டி போடுங்க. இவன் இப்படி நடிக்கிறானா ரைட்டா, இந்த மட்டை சம்பாதிக்கிறான், அது சம்பாதி, அது தேவையில்லை. அவங்க உழைப்ப போடுறாங்க, அவங்க எடுக்கிறாங்க. அவங்கள மாரி வாழணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா அவங்கள விட வந்து போறாமப்பட்டு நம்ம ஐயோ இவ்வளோ சம்பாதி அப்படி வாழலாம். போட்டப்பட்டி நடிப்பில் காட்டலாம். நீ இதை நடிச்சியா, நான் இதுக்கு மேலே என்னை நடித்தா ஏற்றுக்குவாங்களா? யூடியூப் சேனல் வந்து வந்து அதில் சேர்ந்த என்னை பார்க்க, இந்த video பார்க்கும் நண்பர்கள் ரசிகர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா? இதை இப்படி சென்று கொண்டு போனால் ஏற்றுக்கொள்வார்களா? இதை இப்படி கொண்டு போனால் ஏற்றுக்கொள்வார்கள்? அதை தான் நான் பார்க்க வேண்டுமே தவிர என்னை விமர்சிக்கிறார்கள், என்னை கிண்டல் பண்ணுறார்கள், கேலி பண்ணுறார்கள். என்ன ஏன்டா என்ன இப்போ இப்பயா கேலி பண்ணுறாங்க?
ஆரம்பத்துலேருந்தே தான் கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. இவன் ஒழிஞ்சிடுவான்னு கூட நினைக்கிறாங்க. கடவுள் நினைச்சாதான் நம்ம ஒழிய முடியும். கடவுள் நினைச்சாதான் ஏதோ ஒன்றும் செய்ய முடியும். ஒருத்தரை வாழ வைப்பதும் ஒருத்தரை அழிப்பதும் கடவுள். அந்த கடவுளுக்கு எல்லா மதமும் ஒரு மதமே, சம்மதமே. அவர் கிறிஸ்துவராக இருக்கட்டும், இஸ்லாமியராக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம இந்தியர்கள், இந்திய பண்பாட்டில் வருபவர்கள். எங்கெங்கெல்லாம் நம்ம இந்தியர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இது போய் சேருது. வடல இது அமெரிக்கா கிரிமெரிக்கெல்லாம் போகுது. அவருக்கு சப்ளை கண்ணுக்கு தெரியாத ஒருத்தர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்றாரு. கண்ணுக்கு தெரிஞ்சவனே நம்மளை. ஆகையால தயவு செய்து என்னை கிண்டல் பண்ணுங்க, கேலி பண்ணுங்க. நீங்க கிண்டல் பண்றதுனால எனக்கு தான் வந்து ரொம்ப இது வரும். ஐயோ இவங்க கிண்டல் பண்றாங்க, இவங்களை விட நம்ம ஃபாஸ்ட்டாக நடிக்கணும், ஃபாஸ்ட்டாக இது பண்ணணும். அவங்க கிண்டல் பண்ண பண்ண, நீங்கள் கிண்டல் பண்ண பண்ண, கேலி பண்ண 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 எனக்கு தான் தெரியுங்களா? அதனால என் ரசிகர்களுக்கும் இந்த யூடியூப் பார்க்கும் நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் தாய் தந்தையர்களுக்கும், பெண்களாக இருந்தால் தாயாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், சகோதரனாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம். ஆகையால் யார் யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய கோடான கோடி இந்த யூடியூப் சேனல் தொழிலாளர்கள் ஒருவன் என்ற முறையில் இந்த யூடியூப் சேனலில் பார்ப்பவர்களுக்கும் பார்த்து ரசிப்பவர்களுக்கும் என்னை திட்டுபவர்களுக்கும் கோடான கோடி நன்றி, கோடான கோடி, கோடான கோடி.